இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம நோட்டில் ட்ராயிங்காக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிட்டேன். எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துருப்பீங்க. அதை வந்து நீங்களும் நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ட்ராயிங் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேப்பர் கட்டிங்கில் போட போகிறோம். அந்த ஸ்லீவை வந்து நம்ம அப்படியே வந்து துணிக்கு துணியில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேப்பரில் போட போகிறோம். பேப்பரில் போடுறதுக்கு இந்த மாதிரி நாலாக தான் மடிச்சிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஒரு துணின்னு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் மடிச்சுக்கணும். இப்படி ஒரு இப்போ வந்து இது ஃபோல்டிங், இது ஃபோல்டிங் பக்கம், இது நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது ஓப்பன் பக்கம். ஓகேங்களா? இது வந்து ஃபோல்டிங், இது வந்து ஓப்பன். இப்போ இதை வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. பார்த்திங்கன்னா ரெண்டு ஓப்பன் இருக்குது. இதை வந்து நம்ம இப்படி நாலாக மடிச்சுக்கணும். இப்படி நாலாக மடிச்சுக்கணும். துணியிலையும் இதே மாதிரி தான் இப்படி நாலாக மடிச்சுக்கணும். இப்போ நாலாக மடிச்சுட்டு கீழே கீழே தான் வந்து நம்ம கையுடைய ஹைட் மார்க் பண்ணணும். பார்த்திங்கன்னா நாலாக மடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்மளுடைய ஹையுடைய ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மார்க்கர் எடுத்திருக்கேன். மார்க்கர் எடுத்து இப்போ கையுடையக்கு மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணியாச்சு மடிச்சடிக்கிறதுக்கு. ப்ளூ கலரில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து மடிச்சடிக்கிறதுக்காக ஒன் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதிலிருந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இன்ச் டேப் எடுத்துகிட்டு நார்மல் ஸ்லீவ் வெட்டி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கையுடைய ஹைட் மார்க் பண்ணணும். எனக்கு கையுடைய உயரம் எவ்வளோ? நார்மல் ஸ்லீவுக்கு ஆறு இன்ச். அது கூட நான் அரை இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். அரை இன்ச் ஆட் பண்ணி ஆறரை இன்ச் வச்சுக்கிறேன். எனக்கு கையுடைய உயரம் வந்து ஆறு இன்ச் தான். நான் வந்து ஷோல்டர் கூட ஸ்லீவை அட்டாச் பண்ணணும். கையை வந்து நம்ம ஷோல்டர் கூட ஜாயின் பண்ணணும். அதுக்காக அரை இன்ச் கூட்டிக்கிறேன். அப்போ ஆறரை இன்ச் வச்சுக்கிறேன். நார்மல் கையுடைய உயரம் ஆறரை இன்ச் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கை உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஆறரை இன்ச் எங்கே வருதோ அங்கே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கிளாத்துடைய எண்டு வரைக்கும் நான் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஹைட் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு உள்வளைவு ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு உடம்பளவை பத்தால் வகுத்துக்கணும். எனக்கு உடம்பளவு இருபத்தி எட்டு. இருபத்தெட்டு பத்தால் வகுத்துட்டுனா ரெண்டு புள்ளி எட்டு இன்ச்சு. அதை வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு புள்ளி ஏழுங்கிறது இது, ரெண்டு புள்ளி எட்டுமும் இதுதான். இதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு புள்ளி எட்டு நான் மார்க் பண்ணி அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்லீவுடைய ஹைட் எங்கே எடுத்தோமோ அங்கேருந்து தான் ரெண்டு புள்ளி எட்டு மார்க் பண்ணணும். எண்டு வரைக்கும் அதே ரெண்டு புள்ளி எட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அங்கேயும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன்.
இதுதான் எனக்கு உள்வளைவு ஹைட். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணணும். ஆம்கோல் சுற்றளவுக்கு ஃபார்முலா என்ன? உடம்பளவை நாலால் வகுத்துட்டு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணணும். அப்போ எனக்கு உடம்பளவை நாலால் வகுத்தா இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு நாலால் வகுத்தா ஏழு இன்ச் வரும். ஏழு இன்ச்சில் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணால் ஆறு இன்ச். இருபத்தெட்டு நாலால் வகுத்துட்டோம்னா ஏழு வரும். ஏழை கூட ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ ஆறு. அந்த ஆறு எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி கிராஸை வந்து ஒரு கோடு போட்டுக்கணும். இந்த மாதிரி இந்த கார்னர் வரைக்கும் கிராஸாக கோடு போட்டுங்க. இது வந்து ஆம்கோல் சுற்றளவு ஆறு இன்ச். இதில் பாதியை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பாதி எனக்கு எவ்வளோ வரும்? ஆறில் பாதி மூணு இங்கே வரும். ஆறில் பாதி மூணு இன்ச். அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து முக்கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். முக்கால் இன்ச். நெக்ஸ்ட்டு இந்த மூணில் பாதி, அதாவது மூணு இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி ஒன்றரை இன்ச் அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கால் இன்ச், சும்மா கால் இன்ச் மட்டும் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்கோல் ஹைட், அதாவது கையுடைய ஹைட் மார்க் பண்ணதுலேருந்து ஒன்றே கால் இன்ச், ஒன்று புள்ளி ரெண்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு எனக்கு கரெக்டாக தான் இருக்கும், நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா இதெல்லாம் ஜாயின் பண்ணி விடணும். இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஆம்கோல் ஸ்கேலை இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மூணு பாயிண்ட்டும் டச் ஆகணும். பார்த்தீங்கன்னா இந்த மூணு பாயிண்ட்டும் இந்த இடத்துல டச் ஆகுது. அந்த மாதிரி எடுத்துட்டு நான் வந்து அந்த ஷேப் கொடுத்துக்கிறேன். இது வரைக்கும் கொடுத்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனாக இங்கே கொண்டு வந்து இழுத்து விட்டுக்கிறேன். ஓகேங்களா? இதை வந்து இப்படி இப்படி இழுத்து விட்டுக்கணும் கிராஸாக. ஓகேங்களா? இப்போ அப்படியே ஃப்ரீ ஹேண்ட்லேயே நம்ம ட்ரா பண்ணலாம். நெக்ஸ்ட்டு உள்வளைவுக்கு நம்ம அப்படியே எஸ் மாதிரி இப்போ நம்ம இதை மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போது கீழே கையுடைய சுற்றளவு மார்க் பண்ணணும். எனக்கு கையுடைய சுற்றளவு நாலரை இன்ச். அது கூட நான் ஒரு கால் இன்ச் மட்டும் லூஸ் கொடுத்துக்கிறேன். அப்போ நான் எவ்வளோ வைக்கிறேன்னா நாலே முக்கால் இன்ச். நாலே முக்கால் இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மேலேயும் மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக ரெண்டு இன்ச், ஒன்றரை இன்ச்சு கொடுத்துக்கலாம், ரெண்டு இன்ச்சு கொடுத்துக்கலாம். நான் வந்து மேலே எவ்வளோ வருதுன்னு பார்க்குறேன். எனக்கு மேலே ஒன்றரை இன்ச் வருது, நான் கீழேயும் ஒன்றரை இன்ச் வச்சுக்கிறேன். ஏன்னா இடம் பத்தாது. ஸோ ஒன்றரை இன்ச் கொடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றரை இன்ச் கொடுத்தோம் இல்லையா, அங்கே வந்து இப்படி கிராஸாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த கோட்டை இப்படி கிராஸாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம நார்மல் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே க மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கையை வந்து கட் பண்ணிடலாம். மேலே மட்டும்தான் கட் பண்ணணும், உள்வளைவை இப்போ கட் பண்ணக்கூடாது.
நீங்கள் கட் பண்ணுறப்போ அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். தப் சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த ஷேப் தப்பாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு அர்க்கத்து கொடுத்துக்கோங்க, அதாவது சிசர் கட் கொடுத்துக்கோங்க. நார்ச்சஸ் அடையாளப்படுத்துறதுக்காக இங்கே ஒரு அர்க்கத்து கொடுத்துக்கோங்க. இந்த ஆம்கோல் சுற்றளவு ஆறு இன்ச் முடிகிற இடத்துல. நெக்ஸ்ட்டு சென்டரில் கையை நம்ம உயரம் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே. நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா இதையை கட் பண்ணி எடுத்துடலாம், இது நமக்கு தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல ஒரு அர்க்கத்து கொடுத்துக்கோங்க, அங்கே தான் நம்ம மடிச்சடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே நம்ம சிசர் கட் கொடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவை விரிச்சுக்கலாம். ஸ்லீவை இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. ஸ்லீவை விரிச்சிட்டு தான் நம்ம உள்வளைவு கட் பண்ணணும். ஸ்லீவை நம்ம இப்படி விரிச்சிட்டு தான் நம்ம உள்வளைவு இந்த உள்வளைவை கட் பண்ணணும். இப்போ நான் அந்த உள்வளைவை கட் பண்ணிடுறேன். கரெக்டாக ரெண்டு ஸ்லீவையும் வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா உள்வளைவு கட் பண்ணுது. இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவுக்கு உள்வளைவு கட் பண்ணியாச்சு. இப்போது உள்வளைவு இருக்கிறது ஃப்ரண்ட், உள் ஃப்ரண்ட் பக்கமாக முன் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணணும். மேலே இருக்கிற வளைவு வந்து பேக் சைடு. இப்போ ஒரு ஸ்லீவில் நம்ம மார்க் பண்ணியாச்சு நார்மல் ஸ்லீவில். இப்போ இன்னொரு ஸ்லீவை விரிச்சுக்கலாம். இந்த இடத்துல ஃபோல்டிங் இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்லீவை விரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃப்ரண்ட்டு தான் இருக்குது, இங்கேயும் ஃப்ரண்ட்டு தான் இருக்குது. இப்போ இதை நம்ம ஆப்போசிட்டில் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட் இருக்குது, கீழே வந்துருச்சு இப்போ ஃப்ரண்ட். ஸோ இங்கே ஃப்ரண்ட், இது வந்து பேக். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உள்வளைவுக்கிட்ட நீங்கள் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நான் கொடுக்காம விட்டுட்டேன். இப்போ இதில் கொடுத்து காமிக்கிறேன். இந்த இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதுதான் உள்வளைவு அப்படின்னு. இப்போ நான் ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு உள்வளைவு கிட்ட ஹைட் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் வரும், ஃப்ரண்ட் பேக் பேக் ஃப்ரண்ட். ஓகேங்களா? இதான் நார்மல் ஸ்லீவுடைய பேப்பர் பேட்டர்ன் கட்டிங். நீங்களும் இந்த மாதிரி உங்களுடைய ஹைட்டுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டு வச்சுக்கோங்க. இது போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ப்ளவுஸ்க்கோ சுடிதாருக்கோ கை வந்து லைனிங் கிளாத்தில் போட்டு ஜா கட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த பேப்பர் பேட்டர்னில் நீங்கள் எந்த மிஸ்டேக் பண்ணாலும் லைனிங்கில் போடையில் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்போ ஸ்லீவுக்கு இதே மாதிரி பேப்பர் கட்டிங் காமிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நார்மல் ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நார்மல் ஸ்லீவுக்கு நம்ம பேப்பர் பேட்டர்ன் போட்டாச்சு. நீங்களும் உங்கள் கை உயரத்துக்கு இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் போட்டு மார்க் பண்ணதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்லீவை வந்து இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்து எல்போ ஸ்லீவுக்கு போடலாம்.